நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேள்வி கேட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பதினைந்து பேரை நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்துள்ளார்கள். என்டையர் செஷனுக்குமே அவங்கள இடைநீக்கம் செஞ்சுட்டாங்க. நேற்று நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களது The White Notice. நண்பர்களே, நேற்றைய தினம் நாடாளுமன்றம் தொடங்கியவுடன் இதை குறித்து முதல்ல பேச்சுவார்த்தை நடத்தணும். நாடாளுமன்றத்துடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது. ஆகவே அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் வந்து இதற்கு உரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டும்னு சொல்லி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் நான் தான் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு, இதை நான் என்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். அவருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நாடாளுமன்ற விவகாரங்களுக்கு தான் நீங்கள் பொறுப்பு, நாடாளுமன்றத்துக்குள் நடக்கக்கூடிய விவாதங்களுக்கு தான் நீங்கள் பொறுப்பு, நாடாளுமன்றத்துடைய பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? அது உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழே தான் வருது. ஆகவே அதை அமித்ஷா அவர்கள் தான் எடுத்து பொறுப்பெடுத்து பதில் சொல்ல வேண்டும். அதைத்தான் நாடாளுமன்ற எம்பிக்கள் கேட்டாங்க, ஆப்போசிஷன் பார்ட்டிஸ். மொத்தம் பதினைந்து எம்பிக்களை நீக்கியிருக்காங்க. இதில் ஒன்பது பேர் காங்கிரஸை சார்ந்தவர்கள். மொத்தமாக பதினாலு எம்பிக்கள் மக்களவையிலும் ஒரு M P Trinamool Congress M P Derekobrien மட்டும் மாநிலங்களவையிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். என்டையர் செஷனுக்குமே அவங்கள நீக்கிடுறாங்க. மக்களவை திமுக துணைத் தலைவர் கனிமொழி அவர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, மஹுவா மொய்த்ரா விவகாரத்தில் அவங்களுக்கு என்கொயரி கூட கம்ப்ளீட் ஆகலை, ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, அந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணல, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இன்ட்ரூடர்ஸ் ரெண்டு பேர்த்துக்கு பாஸ் கொடுத்த பிரதாப் சிம்ஹா பார்லிமெண்ட்டில் எங்கள் கூட உள்ளே இருக்கிறாரு, அவர் ஈவன் சஸ்பெண்ட் கூட பண்ண கிடையாது. ஆகவே இதுதான் டெமோக்ரஸியா அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் கேள்வி கேட்குறாங்க. அடுத்தது பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட எம்பி ராஜீவ் ரஞ்சன் சிங் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுவே ஒரு வேளை உள்ளே வந்த ரெண்டு இன்ட்ரூடருமே ரெண்டு முஸ்லீம்ஸாக இருந்து அல்லது பாஸ் கொடுத்த எம்பி காங்கிரஸ் எம்பியாக இருந்தால் பாஜக இந்நேரம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்திருக்கும், எவ்வளவு ஸ்பீடாக இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கும், பார்லிமெண்ட்டில் எந்த மாதிரியான கேள்விகளை அவங்க கேட்டிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அப்போது அவங்க சார்பாக நடந்தால் ஒரு ஒரு மாதிரி முடிவு எடுக்கிறாங்க, எதிர்கட்சிகள் சார்பாக நடக்கும் பொழுது வேறொரு மாதிரி முடிவெடுக்கிறாங்க. இது குவைட் அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு அவர் சொல்கிறார். கபில் சிபல் எம்பி என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடுமையான ஒரு வார்த்தை விடுறாரு. உங்களுக்கு எதிர்கட்சியே வேண்டாம் அப்படின்னா எதிர்கட்சி எம்பி அத்தனை பேத்தையுமே நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிடுங்க, எதிர்கட்சியே இல்லாமல் நீங்கள் ஆட்சி நடத்தலாம், எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு வராமலேயே நீங்கள் மசோதாக்களை நிறைவேற்றி கொள்ளலாம், எதற்கு நீங்கள் டெமோக்ரஸின்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தையை கடுமையாக வைக்கிறார். கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் எம்பி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆப்போசிஷன் பார்ட்டியுடைய வாய்ஸை பூரா அடக்குவதற்காக ஆளும் கட்சி முயற்சிக்கின்றது. இதுதான் முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, அடிப்படையில் என்னென்னா, அமித்ஷா தன்னுடைய எக்ஸ் வலைதளத்திலேயோ அல்லது பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்திலேயோ ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்து போச்சு, இதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், அது என்னன்னு பார்த்து உரிய விளக்கத்தை நாடாளுமன்றத்தில் நான் தருகிறேன். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அல்லது மக்களவை த தலைவரோ மாநிலங்களவை தலைவரோ ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இதற்கு பொறுப்பேற்று அவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கே பேச வைக்கணும். இது கண்டிப்பாக பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே இதற்கு உள்துறை அமைச்சர் கண்டிப்பாக பதில் சொல்லணும், நாங்கள் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம், பதில் சொல்ல வைக்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்கன்னா இது முடிஞ்சுது. இதை அப்படியே விட்டுட்டு அடுத்த விவாதங்களை நோக்கி போகும் பொழுது அப்போ இந்த செக்யூரிட்டி பிரீச்சுங்கிறத அவங்க சாதாரணமாக எடுத்திருக்காங்க. அப்போ அந்த அமிதாப் சின்ஹா மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? அவர் சஸ்பெண்ட் கூட இன்னும் பண்ணலையே. அவர் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் அவரை மீறி நடந்தாலும் அதுக்காக நீங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ணமல்ல. ஆகவே நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறத இந்த சம்பவம் காட்டுகிறது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.